திருமந்திரம் பத்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். வானவர் என்றும் மனிதர் இவர் என்றும் வானவர் என்றும் மனிதர் இவர் என்றும் தேனமர் கொன்றை சிவன் அருள் அல்லது. தானமர்ந்தோறும் தனித்தெய்வமற்றில்லை, தான் அமர்ந்தோறும் தனித்தெய்வம் மற்றில்லை. ஊனமர்ந்தோரை உணர்வது தானே. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தேவர்கள் என்றும் பூவுலகத்து மனிதர்கள் என்றும் உள்ள வேறுபாடுகள் எல்லாம் தேன் நிறைந்த கொன்றை மலர் மாலை சூடிய சிவபெருமான் அருளால் அறியப்படும் பேதங்களே அன்றி வேறில்லை. வானவரும் மனிதரும் தேர்ந்து தெளிந்து உணர்ந்த ஒரே தெய்வம் சிவனை அன்றி வேறில்லை. எனவே உண்மையான வழிபாடு நம் உள்ளுறையும் இறைவனை உணர்ந்து அறிந்து வழிபடுவதே ஆகும். திருச்சிற்றம்பலம்.